PCOD என்ற பிரச்சனையின் காரணமாக உடல் பருமன் ஏற்படுகிறதா?
இல்லை, ஆக்சுவலாக நிறைய பேர் பேஷண்ட் கூட வந்து சொல்கிறது உண்டு, இல்லை டாக்டர் எனக்கு PCOD வந்துச்சு அதுக்கப்புறம் தான் வெயிட்டே போட்டுச்சு அப்படின்வாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இதோட அடித்தளம், இதோட காமன் சாயில் அப்படின்றது ஒபிசிட்டி தான். ரொம்ப உடல் பருமன் அதிகமாக அதிகமாக உடம்புல நிறைய மாறுதல்கள் ஏற்படுது. இது வந்து ஏதோ சர்க்கரை நோய் வருது, சர்க்கரை நோய் வருது அப்படின்ற ஒரு விஷயம், சர்க்கரை அதிகமாகிற பட்சத்திலேயே பிளட் ப்ரெஷர் அதிகமாகலாம், இன்சுலின் சுரக்கும் தன்மை அதிகமாகும், இன்சுலினோட வேலைப்பாடு மாறும். இப்படி ஏற இப்படி மாறுதல்கள் ஏற்படுற சூழ்நிலை பார்த்தோம் அப்படின்னா இன்சுலின் அதிகமாக சுரக்கிறப்போ நம்ம ரொம்ப காமனாக பார்க்குற இந்த கழுத்தில் வந்து ஒரு மாதிரி கருப்பு தன்மை ஏற்படும். லேடிஸ் ஜென்ரலாக சொல்லுவாங்க, நான் செயின் போட்டிருக்கேன் டாக்டர், அதனால தான் கருப்பாயிடுச்சு அப்படின்னு. அது இல்லை, உடல் பருமன் ஏறும்போது வரக்கூடிய வெளிப்புற தோற்றங்கள், வெளிப்புற மாற்றங்கள், இதே மாதிரி உள்ளேயும் பல விஷயங்கள் மாறுது. அதில் ஒன்று தான் polycystic ovarian disease or P C O D. அண்டப்பையில் வந்து குட்டி குட்டியாக நீர்க்கட்டிகள் ஃபார்மேஷன் வர வர வரக்கூடியது. இந்த மாதிரி வரும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் மாதவிடாய் கோளாறு தள்ளி போகலாம், இல்லை நின்று போகலாம். இல்லை ஆண், இப்போ நம்ம உடம்புல வந்து எல்லாருக்குமே ஆண்களுக்கு உண்டான ஹார்மோனும் இருக்கும், ஆணுன்னா ஆணுக்கு உண்டான ஹார்மோன் நிறைய இருக்கும், பெண்ணுக்கு உண்டான ஹார்மோன் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி தான் பெண்களுக்கும், பெண்களுக்கு உண்டான ஹார்மோன் நிறைய இருக்கும் பெண்களுக்கு, ஆணுக்கு உண்டான ஹார்மோனும் கொஞ்சம் இருக்கும். இதை மாறுதல்கள், இதோட பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும். ஒரு லேடி வந்து உடல் பருமன் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஆண்களுக்கு உண்டான ஹார்மோன் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும், டெஸ்டோஸ்டரோன் சொல்லக்கூடிய ஹார்மோன். ஸோ இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ், உடல் பருமன் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மற்ற மாறுதல்கள், கொஞ்சம் முடி, இது ரொம்ப காமனாக வரக்கூடியது, பிம்பிள்ஸ், ஆக்னி வரக்கூடியது. இது கூட தொடர்பான மற்ற விஷயங்கள் தான் மாதவிடாய் கோளாறு, இல்லை கர்ப்பம் தரிக்கிறதுக்கு உண்டான கஷ்டம், ஓவியுலேஷன், அதாவது அந்த கருமுட்டை ஓவரீஸ்லேருந்து வெளியில் வரக்கூடியது, அது தடைப்பட்டு போகலாம். இந்த பிரச்சனைகள் தான். இதுதான் மெஜாரிட்டியாக பெரும்பாலும் நம்ம பார்க்கக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம், PCOD அப்படின்னு சொல்லக்கூடியது பெரும்பாலும் இதுதான் பார்க்குறோம். இவங்களுக்கு உடல் பருமனை குறைச்சா கண்டிப்பாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் எல்லா வகையிலுமே.